எவ்ரிவான், நான் உங்கள் அசாந்த். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் நல்லா இருப்பேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சின்னது ஒரு நியூஸை பற்றி தான். ஸோ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கைக்கு வந்து சுற்றுலா பயணிகள் வந்து ரொம்ப கூடுதலாக இருக்காங்க வந்து போகிறது. ஸோ அந்த வகையில் இப்போ 2-3 நாளைக்கு வந்து நடந்த சம்பவம் தான் இது. ஸோ வெள்ளைக்கார பெண் ஒருத்தவங்க வந்து கொழும்புக்கு வந்திருக்காங்க சுற்றுலா பயணியாக. வந்தபோது அவங்க வந்து கொழும்புலேருந்து கோல்பேஸுக்கு போகிறதுக்கு பஸ் ஏறி இருக்காங்க. அங்கே ஏறி அவங்க வந்து ஒரு யூடியூபர். ஸோ ஏறின பிறகு அவங்க ஜாலியாக பேசிட்டு தான் கொழும்பை பற்றி சொல்லி வந்திருக்காங்க. ஸோ வந்தபோது அவங்க பக்கத்தில் அமர்ந்த ஒரு வாலிபர் வந்து அவங்கள்ட்ட தப்பாக நடந்துக்க பார்த்து ஸோ அவங்க மேலே வந்து டச் பண்ணியிருக்காரு. ஸோ இவங்களுக்கு விருப்பம் இல்லை டச் பண்ணுறது சொல்லியிருக்காங்க. சொல்லி அவங்க கேட்காதனால பக்கத்தில் இருந்தவங்கள்ட்ட சொல்லி ஸோ அவரை வேறு சீட்டுக்கு மாற்றிருக்காங்க. ஸோ மாற்றின பிறகு கோல்பீஸுக்கு அந்த பஸ்ஸில் கோல்பீஸுக்கு போயிட்டு இறங்கின பிறகு ஸோ அங்கே அவங்க நடந்து யூடியூபர் தானே, அவங்க வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிற நேரம் ஸோ இவரை வந்து அந்த தப்பாக நடந்துக்கிற வாலிபர் வந்து ஸோ அவங்க பின்னால் துரத்தி வர்ற மாதிரி நடந்து துரத்திக்கிட்டு வர மாதிரி ஒரு அவங்களுக்கு பயம் ஏற்பட்டிருக்கு. ஸோ அங்கனைக்கு இருந்த ஒரு நபர்கிட்ட சொல்லி ஸோ அந்த நபரை விரட்டிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இந்த பார்க்கக்கூடிய கருத்து என்னென்னா, ஸோ இந்த மாதிரி தான் கொழும்புவில் ரொம்ப விஷயம் நடக்குது, தப்பான விஷயங்கள் நடக்குது. ஸோ நம்ம தான் அவதானத்தோட கவனமாக இருக்கணும். ஸோ எல்லோரும் வந்து கொழும்புக்கு போகிறோன்னா உங்கள் பணத்தையும் பர்ஸையும் ஃபோன்களையும் கவனமாக வச்சுக்கிட்டு கவனமாக போயிட்டு வரணும். ஏன்னா அங்கே வந்து திருடர்கள் கூடயா இருக்காங்க. ஸோ இதனால தான் கொழும்பு வந்து பயங்கரமான ஏரியான்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் இதை பற்றி தான் கதைக்க வந்தோம். ஸோ எல்லோரும் கவனமாக போயிட்டு வாங்க கொழும்புக்கு போகிறவங்களா இருந்தால். சின்னதாக ஒரு news மட்டும் தான் எடுத்து வந்திருக்கேன். ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கொடுக்க சப்போர்ட்னால தான் நம்ம வீடியோவை முன்னுக்கு கொண்டு போகணும் சேனலையும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்த சந்திக்கலாம். அது வரைக்கும் நான் உங்கள் அசாந்த்.